நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
ட்ரம்பின் இருபத்தைந்து சதவீத புதிய வரி விதிப்பு இலங்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைமை பீடத்திற்கு நீதிமன்றத்தால் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரின் வளங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் மழை வீழ்ச்சி குறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் போராட்டக்காரர்களுக்கு டொனால்டு ட்ரம்ப் ஆதரவாக கருத்துரைத்துள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு ஒரு பெரும் சோதனையாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் புதிய வர்த்தக உத்தரவு அமைந்துள்ளது. ஈரானுடன் வர்த்தக தொடர்புகளை கொண்டுள்ள நாடுகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் போது இருபத்தைந்து சதவீத மேலதிக வரியை செலுத்த வேண்டும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கையின் பிரதான ஏற்றுமதிகளில் ஒன்றான தேயிலையை கொள்வனவு செய்யும் முதல் பத்து நாடுகளில் ஈரானும் ஒன்றாக உள்ளது. மாதாந்தம் சுமார் ஒன்பதாயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் தேயிலை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அதே நேரம் இலங்கை ஏற்றுமதியின் மிகப்பெரிய சந்தையாக அமெரிக்கா திகழ்கின்றது. இதன்படி மொத்த ஏற்றுமதியில் இருபத்தைந்து சதவீத பங்கை கொண்டுள்ள அமெரிக்கா மூலம் ஆண்டொன்றுக்கு சுமார் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கின்றது. இந்த நிலையில் ஈரானுடன் வணிகம் செய்யும் எந்தவொரு நாடும் அமெரிக்காவுடனான அனைத்து வர்த்தகங்களுக்கும் இருபத்தைந்து சதவீத வரியை செலுத்த வேண்டியிருக்கும் என ட்ரம்ப் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். ஏற்கனவே இலங்கை பொருட்கள் மீது இருபது சதவீத வரி அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள மேலதிக இருபத்தி ஐந்து சதவீத வரி அமுல்படுத்தப்பட்டால் அமெரிக்க நுகர்வோருக்கு இலங்கை பொருட்களின் விலை கணிசமாக உயரும்.
இது இலங்கையின் ஏற்றுமதி வருவாயை குறைப்பதோடு உலகச் சந்தையில் இலங்கை பொருட்களின் போட்டித்தன்மையினையும் பாதிக்கும் என அருத்த ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது.
கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஜுஹாரா புகாரியின் கட்சி உறுப்பினர் பதவியை நீக்க கோரி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வெளியிட்ட கடிதத்தை செயல்படுத்துவதை தடுத்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியின் பாதிட்டு முன்மொழிவை எதிர்க்குமாறு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைமை பீடம் அறிவித்திருந்தது. எனினும் அந்த உத்தரவை மீறி பாதிட்டுக்கு ஆதரவாக வாக்களித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் ஜொஹாரா புகாரியின் கட்சி உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நடவடிக்கை எடுத்தது. இந்த விடயம் தொடர்பில் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் கட்சியின் தீர்மானத்தை அமல்படுத்துவதற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. குறித்த தடை உத்தரவு பதினான்கு நாட்களுக்கு அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனுவின் பிரதிவாதிகளுக்கு முறைப்பாட்டுக்கு எதிரான நியாயப்பாடுகளை சமர்ப்பிப்பதற்கான அறிவித்தலை அனுப்புமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி நடைபெற்ற கொழும்பு மாநகர சபையின் பாதீட்டுக்கான வாக்கெடுப்பின் போது ஆதரவாக வாக்களித்ததாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். அதே நாளில் தனது உறுப்பினர் பதவியை இடைநிறுத்த கட்சி நடவடிக்கை எடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஏழு நாட்களுக்குள் தனது விளக்கத்தை சத்திய கடதாசி ஊடாக சமர்ப்பிக்குமாறும் பணிக்கப்பட்டிருந்ததாகவும் ஜொஹாரா புகாரி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த மனுவில் கூறியுள்ளார். இந்த நிலையில் தனது விளக்க கடிதத்தை சமர்ப்பிப்பதற்கு கட்சி தலைமையகத்திற்கு சென்ற போதும் அதனை ஏற்க மறுப்பு தெரிவித்ததுடன் தனது உறுப்பினர் பதவியை ரத்து செய்வதற்கான கடிதத்தை வெளியிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நியாயமான விசாரணை நடத்தாமல் தனது உறுப்பினர் பதவியை பறிக்க ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எடுத்த தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது என கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் கட்சியின் தீர்மானம் செல்லுபடியற்றது என உத்தரவிடுமாறு கோரி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஜொஹாரா புகாரி கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்.
மன்னாரில் காற்றாலை திட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்கு முன்னர் கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுவிக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளார். மன்னார் தீவு பகுதிக்குள் காற்றாலை, கனிம மண் அகழ்வு திட்டங்கள் வேண்டாம் எனும் மன்னார் மக்களின் கூட்டு கோரிக்கையினை அடியோடு நிராகரித்து ஆட்சியாளர்கள் தமது நிகழ்ச்சி நிரலை முன்னெடுப்பது தொடர்பில் ஆழ்ந்த கவலை அடைவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் மாவட்டம் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும் என்பதால் அதன் இயல்பை கெடுக்காமல் பாதுகாப்பதே அவசியம் என அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் மக்களின் கூட்டு கோரிக்கையினை குழி தோண்டி புதைத்துவிட்டு திட்டமிட்டபடி பதினான்கு காற்றாலைகளுக்கான பணிகளும் நடைபெறுவதாக வி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். கனிம மணல் அகழ்வு முற்றாக நிறுத்தப்படும் என கூறிய போதும் கனிம மண் அகழ்வுக்குரிய இரண்டு நிறுவனங்களும் தமது செயற்பாட்டை தொடர்ந்த வண்ணமே உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி மன்னாரின் வளத்தையும் சுரண்டி மக்களின் வாழ்வியலை கெடுப்பது நியாயமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட இதுவரை முறையாக நிவாரணம் கிடைக்கவில்லை என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார்.
நீர்கொழும்பு பகுதியில் உள்ள பிரபல விடுதி ஒன்றின் கட்டடத்திலிருந்து கீழே வீழ்ந்து இருபத்தாறு வயது ஸ்வீடன் நாட்டு யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த யுவதி நீர்கொழும்பு பகுதியில் உள்ள விடுதி ஒன்றின் ஒன்பதாவது மாடியில் தங்கியிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. விசாரணைகளின்படி உயிரிழந்த பெண் திருமணமானவர் என்பதும் அவரது கணவர் ஒரு தொழிலதிபர் என்பதும் தெரியவந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் அவரது கணவர் வணிக நிமித்தமாக குருநாகல் பகுதிக்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் கீழே வீழ்வதற்கு முன்னதாக சுமார் ஒரு மணி நேரம் தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவரது கையடக்க தொலைபேசியை பகுப்பாய்வு செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
சிறிய குழுவாக இருந்து கொண்டு எதிர்க்கட்சியினர் மீண்டும் இந்த நாட்டை குழப்புகின்ற வேலையை செய்வதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர் அரசாங்கம் என்ற ரீதியில் இதனை வன்மையாக கண்டிப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த காலங்களிலே பிள்ளைகள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் அதே நேரம் கல்வியினை அவர்கள் பூர்த்தி செய்து வெளியேறினதன் பின்னர் அவர்கள் தொழில் வாய்ப்புக்காக ஏங்கி நிற்கின்ற நிலைமையை கருத்தில் கொண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகத்தான் அவரது கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது. அதனை போன்று பிரதமரை பதவி நீக்க வேண்டும் என்பதை அவர்கள் கூறிக்கொண்டு அந்த போராட்டத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரமும் சத்தியாகிரக போராட்டம் என்று கூறிக்கொண்டு மிக போட்டில் மாத்திரம், பலகைகள் மாத்திரம் அல்லது அந்த பதாதைகளினூடாக மாத்திரம்தான் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நடைமுறையில் அது இல்லதாக தெரியவில்லை. அவர் எப்பவுமே எந்த நேரமும் சிரித்த முகத்திலும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதை தான் பார்க்க முடிகின்றது. ஆகவே விமல் வீரவன்சவின் இந்த செயற்பாடுகளை முற்றுமுதலாக முற்றுமுழுதாக நாங்கள் இதை எதிர்க்கின்றோம் என்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அரசாங்கத்தின் அண்மை கால நடவடிக்கைகள் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை சந்தித்து அறிவிக்கவுள்ளதாக மிகிந்தலே ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வலவா ஹெங்குணவெவே தம்மரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். அதன்படி புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்தும் தேரர் தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை அரசாங்கம் நாட்டை எவ்வாறு சீரழிக்கிறது என்பதை ட்ரம்பை நேரில் சந்தித்து விளக்கவுள்ளதாகவும் தேரர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமக்கு தெரிந்த மாணவர் ஒருவர் ட்ரம்ப் குடும்பத்துடன் கொண்டுள்ள நெருக்கமான தொடர்பை பயன்படுத்தி ஏற்கனவே இலங்கைக்கு விதிக்கப்பட்டிருந்த அமெரிக்க வரியை குறைக்க உதவியதாகவும் மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நாளை முதல் மழை வீழ்ச்சி குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எனினும் ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களின் சில இடங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு மரண தண்டனை விதிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கொரிய அரசு சட்டத்தரணிகளால் அந்த நாட்டு நீதிமன்றத்தில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிகார துஷ்பிரயோகம், தேச துரோகம் மற்றும் ஜனநாயக அமைப்புகளை சீர்குலைக்க முயற்சித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் தென்கொரிய முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் மீது சுமத்தப்பட்டுள்ளன. சர்வாதிகார ஆட்சியை நிலைநிறுத்த அவர் முயற்சித்ததாகவும் சட்டத்தரணிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானில் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவோருக்கு ஆதரவளிக்கும் வகையில் தனது சமூக வலைதளத்தில் பதிவொன்றை செய்துள்ளார். பல ஆண்டுகளுக்கு பின்னர் முன்னெப்போதும் இல்லாத அளவில் ஈரானில் அரச எதிர்ப்பு போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் தனது கருத்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஈரானிய தேசப்பற்றாளர்களே, உங்கள் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுங்கள், உதவி உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என ட்ரம்ப் தனது சமூக ஊடகப் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் போராட்டக்காரர்கள் மீதான அறிவற்ற கொலைகள் நிறுத்தப்படும் வரை ஈரானிய அதிகாரிகளுடனான அனைத்து சந்திப்புகளையும் தாம் ரத்து செய்துள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கைக்கு ஐநூறு மெட்ரிக் டன் அரிசியை மியன்மார் நன்கொடையாக வழங்கியுள்ளது. குறித்த அரிசி தொகையை கையளிக்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு அந்த நாட்டின் யங்கோன் துறைமுக வளாகத்தில் நடைபெற்றது. இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிப்பதற்காக அரிசி தொகை வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மியன்மாருக்கான இலங்கை தூதுவர் பிரபாஷினி பொன்னம்பெரும உள்ளிட்ட அந்த நாட்டின் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிகளுக்காக இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ளப் போவதில்லை என்ற விடயத்தில் தாம் உறுதியாக உள்ளதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கொல்கத்தா மற்றும் மும்பையில் நடைபெறவிருந்த பங்களாதேஷின் கிரிக்கெட் போட்டிகளை இந்தியாவை தவிர இலங்கை அல்லது வேறு இடங்களுக்கு மாற்றுமாறு சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை கோரிக்கை விடுத்துள்ளது. எனினும் போட்டி அட்டவணை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதால் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தமது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என சர்வதேச கிரிக்கெட் பேரவை கோரியுள்ளது. எவ்வாறாயினும் தமது தீர்மானத்தில் உறுதியாக உள்ளதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை மீண்டும் அறிவித்துள்ளது. இருபதுக்கு இருபது உலக கிண்ணம் இந்தியா மற்றும் இலங்கையில் எதிர்வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டிரம்பின் இருபத்தைந்து சதவீத புதிய வரி விதிப்பு இலங்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைமை பீடத்திற்கு நீதிமன்றத்தினால் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரின் வளங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் மழை வீழ்ச்சி குறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் போராட்டக்காரர்களுக்கு டொனால்டு ட்ரம்ப் ஆதரவாக கருத்துரைத்துள்ளார்.
இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதிய